வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மேல்முறையீடு செய்கிறோம், தகவல் ஆணையத்தில் புகார் செய்கிறோம். இந்த புகாருக்கும் மேல்முறையீட்டுக்கும் என்ன வித்தியாசம், அது தொடர்பாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு மனு கொடுக்குறோம், உரிய காலக்கெடுக்குள்ளார பொது தகவல் அதிகாரி தகவல் கொடுக்கல, மேல்முறையீடு செய்கிறோம். மேல்முறையீட்லையும் சரியான பதில் தரல, அது தகவல் தரல, ஆணையத்திற்கு மேல்முறையீடு செய்கிறோம். இரண்டாவது மேல்முறையீடு. இந்த இரண்டாவது மேல்முறையீட்டில் தகவல் ஆணையகம் நமக்கு தகவலை வாங்கி கொடுக்கும், தவறு செய்த அதிகாரி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும், அவரிடம் அவரிடம் அபராதம் விதித்து நாளொன்றிற்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் வீதம் அபராதம் விதிக்கும். இந்த நடைமுறைகளை மேல்முறையீடு செய்வார்கள். இந்த புகார் தகவல் ஆணையத்தில் தராங்களே, இந்த புகாரில் என்ன கேட்க முடியும், யார் புகார் செய்ய முடியும், இந்த புகாரை வாங்கிட்டு தகவல் ஆணையம் என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு பதினெட்டு மிக தெளிவாக புகாரை பற்றி சொல்லுது. தகவல் உரிமை சட்டத்தில் எப்போ புகார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது நாளில் பொது தகவல் அலுவலர் பதில் கொடுக்க தவறி இருந்தால், பொது தகவல் அதிகாரி உங்கள் மனுவை வாங்கி வச்சுட்டு பதிலே தராமல் இருந்தால், பொது தகவல் அலுவலர் உங்களுடைய க தகவல் கேட்கக்கூடிய மனுவை வாங்க மறுத்தால், நீங்கள் நேரில் போய் கொடுக்குறீங்க, பொது தகவல் அதிகாரி அந்த மனுவை வாங்க மறுக்கிறார், நீங்கள் கடிதம் மூலமாக பொது தகவல் அலுவலருக்கு கடிதம் அனுப்புறீங்க, தகவல் மனு அனுப்புறீங்க, அந்த அதிகாரி அந்த தகவல் மனுவை வாங்க மறுத்து திருப்பி அனுப்பியிருக்கின்றார். ஒரு அரசு அலுவலகத்தில் பொது தகவல் அதிகாரி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய மனுவை வாங்க மறுத்தால், உரிய காலக்கெடுவிற்குள் பதிலை கொடுக்க தவறினால், முழுமையான தகவலை கொடுக்க மறுத்தால், தவறான தகவலை கொடுத்தால், தவறான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய தகவலை கொடுத்தால், சிக்கல் பண்ணி தகவல் கொடுத்தா, நீங்கள் தகவல் கிளியராக கேட்டுக்கிறீங்க, தகவல் கிளியராக இருக்குது, ஆனால் அவர் கொடுத்தது வில்லங்கமாக தகவல் கொடுத்திருந்தா, பதிவேட்டை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னால், ரெக்கார்டை விட்டுருக்கோம் ஆனால் இல்லைன்னு சொல்கிறது, அவர் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னால், இந்த மாதிரி நே நேரங்களில் நேராக தகவல் ஆணையத்தில் பிரிவு பதினெட்டின் படி நீங்கள் நேரடியாக புகாரை கொடுக்கலாம். தகவல் உரிமை சட்டத்தில் மனுவை கொடுத்தவர், பாதிக்கப்பட்டவர் தகவல் ஆணையத்தில் நேரடியாக புகார் கொடுக்கலாம். புகாரில் நீங்கள் என்னென்ன கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா, தகவலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடாது. இந்த மாதிரி தகவல் மனு கொடுத்திருந்தா எனக்கு தகவலை வாங்கி கொடுங்க அப்படிங்கிறத கேட்க தவிர மற்ற விஷயங்களை கேட்க வேண்டும். அந்த பொது தகவல் அதிகாரிக்கு தகவல் அறிவு சட்டமாக என்னானே தெரியல, முப்பது நாளில் தகவல் கொடுக்க தெரியல, சரியான தகவல் கொடுக்க தெரியல, அவனுக்கு தகவல் உரிமை சட்டத்தை ஒழுங்காக சொல்லி கொடுத்துருந்தா அவன் தகவல் ஒழுங்காக கொடுத்துருப்பான். முதல்ல அவனை அவன் ஆஃபீஸில் சொல்லி பயிற்சி கொடுக்க சொல்லு, தகவல் உரிமை சட்டத்தை போய் படிச்சுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நீங்கள் வைக்கலாம். தகவல் உரிமை சட்டத்தில் மனு கொடுத்தீங்க, இவ்வளோ நாள் காத்திருந்தீங்க, புகார் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து டென்ஷன் பண்ணிட்டாப்புல, உங்களுக்கு நஷ்டத்தை உருவாக்கிட்டாப்புல, அந்த பொது தகவல் அதிகாரியிலிருந்து நீங்கள் நஷ்டீடு கேட்கலாம். எவ்வளோ கேட்கலாம், அது உங்களுடைய விருப்பம், எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். தகவல் உரிமை சட்டத்தை வந்து இவ்வளோ தான் நஷ்டீடு கேட்கணும் அப்படின்னு எதுவும் வரையறை சொல்லவே இல்லை. உங்கள் விருப்பத்திற்கு நீங்கள் நஷ்டீடு கேட்கலாம். உங்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, இழப்பு ஏற்பட்டிருக்கு, நீங்கள் கடிதம் பண்ணீங்க, அந்த கடிதத்துக்கான செலவு, இத்தனை நாட்கள் காலதாமதமாக இருக்கின்றது, அதில் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகள், அதில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இழப்புகள் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நஷ்ட ஈடு இழப்பீட்டினை பொது தகவலிருந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம்.
பொது தகவல் அதிகாரி சட்டம் தெரியாமல் தப்பு பண்ணியிருக்கிறான், அவன் மீது பொது தகவல் அதிகாரி மீது ஒழுங்கு நடவடிக்கை, துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவருக்கு அபராதம் விதிக்க சொல்லி கேட்கலாம். பிரிவு இருபதில் என்னென்ன தண்டனை இருக்கோ அந்த தண்டனைகளை கொடுக்க சொல்லி கேட்கலாம். இவற்றை எல்லாவற்றையும் நீங்கள் புகாரில் கேட்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கக்கூடாது. தகவல் ஆணையத்திடம் நீங்கள் கேட்கக்கூடாத விஷயம், புகாரில் தகவலை வாங்கி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. தகவலை வாங்கி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் கொடுத்த புகார் மனுவை தகவல் ஆணையகம் மேல்முறையீட்டு மனுவாக எடுத்துக்கொண்டு அதிகாரத்தை தகவல் ஆணையம் கையில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய மனுவை நீர்த்து போக செய்துவிடும். புகாருக்கான அதிகாரம் உங்களுடைய அதிகாரம் பறிபோய் தகவல் உரிமை சட்டத்தினை மேல்முறையீடாக எடுத்துக்கொண்டு தகவல் ஆணையம் வழக்கம் போல் ஒரு விளக்கெண்ணெய் தீர்ப்பை சொல்லிவிடுவார்கள். அதனால புகார் மனுவை தயார் செய்யக்கூடிய தோழர்கள் புகார் மனுவை தயார் செய்கின்ற பொழுது தகவலை வாங்கி கொடுங்கள் என்கின்ற கோரிக்கையினை விட்டுவிட்டு மற்ற எல்லா கோரிக்கையும் வைங்க. தகவல் அதிகாரி தப்பு பண்ணியிருக்கான், அவனுக்கு தண்டனை கொடு. தகவல் அதிகாரி ஒழுக்கமாக இல்லை, அவன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடு. தகவல் அதிகாரிக்கு சட்டமே தெரியல, அவனுக்கு பயிற்சி கொடு. எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, நஷ்டீடு வாங்கி கொடு. இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் புகாரில் வைக்கலாம். ஆனால் தகவலை வாங்கி கொடுங்கிற கேள்வியை மட்டும், அந்த கோரிக்கையை மட்டும் புகார் கொடுப்பவர்கள் வைக்கவே கூடாது. சரி, இந்த புகார் மனுவை எவ்வளவு நாளில் கொடுக்கணும்? தகவல் உரிமை சட்டம் மிக தெளிவாக சொல்கின்றது. ஒரு மேல்முறையீட்டை செய்வதற்கு காலக்கெடு சொல்கின்றது. தொண்ணூறு நாட்களில் மேல்முறையீடு செய்ய வேண்டும். இரண்டாவது மேல்முறையீடு செய்தீர்கள், பொதுத்தகவல் மேல்முறையீட்டு அலுவலர் உங்களுக்கு பதில் கொடுக்கின்றார். பதிலை பெற்றதிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் நீங்கள் மேல்முறையீடு தகவல் ஆணையத்துக்கு செய்ய வேண்டும் இரண்டாவது மேல்முறையீட்டை. பொது தகவல் மேல்முறையீட்டு அலுவலர் உங்களுடைய மனுவை பெற்றதிலிருந்து முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீட்டுக்கான பதிலை வழங்கவில்லை. அதற்கடுத்து தொண்ணூறு நாட்களுக்குள் நீங்கள் மேல்முறையீட்டை செய்ய வேண்டும். ஆனால் புகார் கொடுப்பதற்கான காலக்கெடு இல்லை. புகார் கொடுப்பதற்கான உங்களுக்கான அதிகாரம் வந்த பிறகு நீங்கள் உடனடியாக புகார் மனுவை கொடுக்கலாம். தகவல் ஆணையம் எப்பொழுது விசாரிக்கும், எப்பொழுது முடிவு சொல்லும் என்பதெல்லாம் ஆரம்பம் நடக்கும், பொறுமையாக நடக்கும். இன்றைய நிலைமையை பொறுத்தவரை தகவல் ஆணையகம் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தகவல் ஆணையத்தில் கிடைத்த மனுக்களை விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. ஓராண்டு காலம் கழித்து தான் தகவல் ஆணையகம் உங்களுடைய புகாரை, உங்களுடைய மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றது. எதை எப்படி இருந்தாலும் தகவல் ஆணையகம் கொரோனா லாக்டவுனுக்கு பிறகு யார் யாருக்கெல்லாம் நல்ல புத்தி வந்திருக்கோ இல்லையோ, தகவல் ஆணையத்துக்கு நல்ல புத்தி வந்திருக்கு. இதுவரை தகவல் ஆணையகம் தகவல்களை மறுப்பதை மட்டுமே தொழிலாக வைத்துக் கொண்டிருந்த, வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருந்த தகவல் ஆணையத்திற்கு நல்ல புத்தி வந்து இன்னைக்கு தகவல் ஆணையகம் தகவல் மனுக்களை கருணையோடு சட்டப்படி பரிசீலனை செய்து தகவலை வழங்குவதற்கான உத்தரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஜூன் மாதத்தில் மட்டும் நானூற்றி இருபது மனுக்கள் தகவல் ஆணையத்தினுடைய மனு உத்தரவுகளை படித்து பார்த்தேன். நானூற்றி பதினெட்டு மனுக்களில் தகவலை கொடுப்பதற்கு தகவல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கின்றது. நம்முடைய பார்வையில் கூட இந்த மனுவை தள்ளுபடி செய்யலாம் என்று நினைக்கக்கூடிய மனுவிற்கு கூட தகவல் ஆணையகம் தகவலை வழங்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு தகவல் ஆணையகம் தகவல் ஆர்வலர்களுக்கு, பொதுமக்களுக்கு சாதகமான ஆணையமாக மாறியிருக்கின்றது. எனவே தகவல் ஆர்வலர்கள் இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தகவல் ஆணையத்திற்கு அதிகமாக மேல்முறையீடுகளை அனுப்புங்கள். தகவல் ஆணையத்திற்கு புகார்களை அனுப்புங்கள். நான் மேல்முறையீடு செஞ்சுட்டேன், புகார் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம்.
மேல்முறையீட்டையும் செய்யலாம், புகாரையும் செய்யலாம். மேல்முறையீடு என்பது வேறு, புகார் என்பது வேறு. மேல்முறையீட்டில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம், எனக்கு தகவலை வாங்கி கொடுங்க, தகவலை வாங்கி கொடுக்கறதுல ஏற்பட்ட சிரமங்களுக்காக அவர் மீது அபராத விதியுங்கள், ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற கோரிக்கை வைக்கிறீங்க. புகாரை பொறுத்தவரை அவன் தப்பு பண்ணிட்டான், தப்பு பண்ணவனு தண்டனை கொடுங்க, அவன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க, அவனை போய் பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுட்டு வர சொல்லுங்க, எனக்கு நஷ்டீடு வாங்கி கொடுங்க, இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கலாம். மேல்முறையீட்டிலும் நாம் ஒழுங்கு நடவடிக்கை சொல்லி கேட்கின்றோம், புகாரிலும் கேட்கலாம். மேல்முறையீட்டில் அபராத விதிக்கு சொல்லி கேட்கின்றோம், புகாரிலும் அபராத விதிக்கு சொல்லி கேட்கலாம். ஆனால் மேல்முறையீட்டில் தகவலை கேட்கின்றோம், புகாரில் தகவலை கேட்கக்கூடாது. இந்த ஒரு வித்தியாசத்தை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். புகாரில் இதெல்லாம் கேட்டு மேல்முறையீட்டில் கேட்கலாமா? கேட்கலாம். ரெண்டு கோரிக்கையும் ஒரே நேரத்தில் இரண்டு மனுக்களை வைக்கலாம். புகார் மனுவிலும் கோரிக்கைகளை வைக்கலாம், மேல்முறையீட்டிலும் கோரிக்கைகளை வைக்கலாம். ஆனால் மேல்முறையீட்டில் தகவலை கேட்க வேண்டும், புகார் மனுவில் தகவலை கேட்கக்கூடாது. புகார் மனு விசாரணையில் தகவல் ஆணையம் உங்களுக்கு தகவல் வேண்டுமா என்று கேட்டால் கூட நீங்கள் மிக தெளிவாக சொல்ல வேண்டும், நான் மேல்முறையீடு தனியாக செய்திருக்கின்றேன், என்னுடைய மேல்முறையீட்டில் தகவல் கோரிக்கையினை, தகவல் பெறுவதற்கான கோரிக்கையினை பார்த்துக் கொள்கின்றேன். ஆனால் புகார் மனு என்பது வேறு, மேல்முறையீடு என்பது வேறு. புகார் மனு என்பது தண்டனைக்குரியது, தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு, மேல்முறையீடு என்பது தகவலை பெற்றுக் கொடுப்பதற்கு என்கின்ற வித்தியாசத்தை தகவல் ஆணையத்திடம் நீங்கள் தான் எடுத்து செல்ல வேண்டும். அந்த வகையில் தகவல் உரிமை சட்டம் பிரிவு பதினெட்டின் கீழ் உங்களுக்கு புகார் கொடுப்பதற்கான மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றது. தகவல் உரிமை சட்டத்தின் பிரிவு பத்தொன்பது மேல்முறையீடு செய்வதற்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றது. பிரிவு இருபது அதிகாரிகளுக்கான தண்டனையை பற்றி சொல்கின்றது. மூன்று பிரிவுகளையும் தெளிவாக புரிந்து கொண்டு இதில் இருக்கக்கூடிய சின்ன சட்ட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புகாரில் தகவலை கேட்கக்கூடாது, மேல்முறையீட்டில் கேட்கலாம். புகாரில் நஷ்டீடு கேட்கலாம், மேல்முறையீட்டில் நஷ்டீடு கேட்க முடியாது. இந்த வித்தியாசத்தை மட்டும் புரிந்து கொண்டு தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.